ஹாய், படிப்போம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் மரபு சொற்கள் பார்த்தோம் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இதுக்கு முன்னாடி முந்தைய ஆண்டில் என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் மரபு பிழையை நீக்கி சொல்லை காண்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்களா? இதில் ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கருங்குயில் என்ன பண்ணும் அப்படின்னா கூவும். சரிங்களா? கருங்குயில் கூவும் அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்து மரபு பிழை இல்லாத சொற்றொடர் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? கோழி என்ன பண்ணும்? கோழி கொக்கரிக்கும். நாய் என்ன பண்ணும்? குரைக்கும். சேவல் என்ன பண்ணும்? கூவும். சரிங்களா? காகம் என்ன பண்ணும்? கரையும். இது ஒண்ணுதான் சரி. சரிங்களா? மரபு மரபு பிழை இல்லாத தொடர் எது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இது மட்டும் தான் சரி. கோழி என்ன பண்ணும்? கோழி கொக்கரிக்கும், நாய் குரைக்கும், சேவல் கூவும், காகம் கரையும். இதுதான் சரி. சரிங்களா? அடுத்து அடுப்பு அடைப்புக்குறியில் உள்ள ஒளி மரபு சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா பேசும் அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. எது பேசும் அப்படின்னா கிளி தான் பேசும். சரிங்களா? கிளி பேசும் கொஞ்சும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்ப குயில் என்ன பண்ணும்? கூவும். குயில் கூவும். மயில் என்ன பண்ணும்? அகவும். மயில் அகவும். கூகை அலறும். ஓகே, இதுதான் ஒளிமரபு. சரி, அடுத்து மரபு புலி பிழை ஒளி மரபு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. கோழி என்ன பண்ணுன்னு சொல்லி பார்த்தோம், கொக்கரிக்கும். இது சரி. இதுக்கு அடுத்து பார்க்க போறது மரபு சொல்லை பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கணுங்க. இதுல சோறு என்ன பண்ணணும்? சோறு உண்ணணும், முறுக்கு தின்னணும், தண்ணீர் குடிக்கணும், பாலை பருகணும். அப்ப ஆன்சர் என்ன அப்படின்னா நாலு ஒன்னு ரெண்டு மூணு. சரிங்களா? அடுத்து மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, இதுல சோறு என்ன பண்ணணும் பார்த்தோம், உண்ணணும். அம்பு எய்தனும், எய்து, அம்பு எய்து. பால் என்ன பண்ணணும்? பருகணும். கூடை என்ன பண்ணணும்? முடைதல். அப்ப கூடை முடைதல்ங்கிறது மட்டும் தான் சரி. ஓகே, அடுத்து எருது என்ன பண்ணும் அப்படின்னா எக்காலம் இடும். இது சரி. மயில் என்ன பண்ணும்? அகவும். கோழி என்ன பண்ணும்? கோழி கொக்கரிக்கும். காகம் என்ன பண்ணும்? கரையும். சரிங்களா? ஓகே, அடுத்து மரபு தொடரில் உள்ள பொருளை கண்டறிக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கொடிகட்டி பறத்தல். கொடிகட்டி பறத்தல் அப்படின்னா புகழ் பெற்று விளங்குதல். இதுதான். சரிங்களா? கொடிகட்டி பறத்தல் அப்படின்னா புகழ் பெற்று விளங்குதல் அப்படிங்கிறதா சரி. அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல பசு எது சரியான சொல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கன்று. இதுல இளமை பெயர் என்ன அப்படின்னா கன்று அப்படிங்கிறது தான் சரியான ஒரு. சரிங்களா? ஆ குட்டி அப்படிங்கிறது எதுக்கு வரும்? ஆடுக்கு வரும். ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லி வரும். புலி பரல், புலிப்பரல், சிங்கம் குருளை. சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சுவர் என்ன பண்ணணும்? எழுப்பணும். சுவரை எழுப்பணும், இதுதான் சரியானது. சரியா? அடுத்து சிங்கம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்காங்க. முழங்கும். சிங்கம் முழங்கும். ஓகே. அடுத்து பொருத்தமான மரபு சொல்லை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆடு, ஆடோட இது கொடுத்துருக்காங்க, கூட்டு தொகையை கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆடு மந்தை, ஆட்டு மந்தை அப்படிங்கிறதா சரியானது. சரிங்களா? ஆட்டு மந்தை, கோழி பண்ணை, ஆ நிறை. சரிங்களா? இது எல்லாமே சரியான ஒண்ணு. சரிங்களா? ஓகே. அடுத்து சிங்கம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். முரளும். சிங்கம் முரளும். எது உருமும்? புலிதான் உருமும். யானை புலி உருமும், யானை பிளிரும். எது கத்தும்? எது கத்தும் பார்த்தோம்? கழுதை கத்தும். சரிங்களா? ஓகே. அடுத்து இதுவும் வந்து மரபு தொகை சொல்லதான் கேட்டிருக்காங்க. ஆட்டு மந்தை. சரிங்களா? ஓகே. புலியோட இளமை பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புலிப்பரல். சரிங்களா? புலிப்பரல். பசுக்கு வந்து என்ன சொல்லுவோம்? கன்று அப்படின்னு சொல்லுவோம். குருளை அப்படிங்கிறது எதுக்கு சொல்லுவோம்? சிங்கக்குருளை. புலியோட இளமை பெயர் தான் கேட்டிருக்காங்க. இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா புலியோட இளமை பேர் என்னது? பரல். சரிங்களா? கன்று அப்படின்னு எது கொடுப்போம்? மானுக்கு, மானுக்கு, எருமைக்கு, மான், எருமை, பசு, இது எல்லாத்துக்குமே கன்று கொடுப்போமா? குஞ்சு எது கொடுப்போம்? கோழி குஞ்சு. சரிங்களா? குருளை அப்படிங்கிறது சிங்கக்குருளை, சிங்கத்துக்கு தான் குருளை. சரிங்களா? கோழி கூவும் மரபு பிழையை நீக்கி எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல கோழி என்ன பண்ணும்? கோழி கொக்கரிக்கும். சரிங்களா? சேவல் தான் கூவும்.
சேவல் தான் கூவும். சரிங்களா? பால் என்ன பண்ணணும்? பாலை பருகணும். சரிங்களா? மா மா அப்படிங்கிறது என்னது? தோப்பு, மாந்தோப்பு, அதுதான் சரியானது. கல் அப்படிங்கிறது என்னது? குவியல் அப்படிங்கிறதா சரியான ஒரு கூட்டு சொல். சரிங்களா? அடுத்து ஆடு அப்படிங்கிறது ஆட்டு மந்தை அப்படிங்கிறதா சரியானது. அடுத்து விலங்குகளின் மரபு பெயரை ஒட்டி கீழ்கண்டவற்றில் பொருத்தமான சொல்லை இணைக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புலி என்னது? பரல், புலி பரல். குட்டிங்கிறது என்ன வரும்? பூனைக்கு வரும், ஆடுக்கு வரும். சரிங்களா? பூனை ஆடு எல்லாத்துக்கும் குட்டி வரும். மான், யானை, எருமை இதுக்கெல்லாமே என்ன வரும்? கன்று வரும். பரல் அப்படிங்கிறது புலிக்கு வரும். குருளை அப்படிங்கிறது சிங்கத்துக்கு வரும். சரிங்களா? அடுத்து ஆடு என்னது? மந்தை, ஆட்டு மந்தை அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஓகே. யானை கூட்டம், ஆ நிறை, கொட்டில் வந்து எதுக்கு சொல்லுவோம்? குதிரை கொட்டில், குதிரைக்கு தான் கொட்டில் சொல்லுவோம். சரியா? அடுத்து கூரை என்ன பண்ணணும்? கூடை என்ன பண்ணணும்? முடையணும். கூடை முடைந்தல், அதுதான் வினை மரபு. ஓகே. அடுத்து யானை என்ன பண்ணும்? யானையோட கூட்டு பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா யானை கூட்டம் அப்படிங்கிறதா சரி. ஓகே. பழம் என்ன பண்ணணும்? பழமோட கூட்டு இது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பழக்குவியல் அப்படிங்கிறதா சரியானது. அடுத்து மரபு பிள்ளையில் வினை மரபு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாலை என்ன பண்ணணும்னு சொன்னோம்? பாலை பருகணும், தண்ணீரை குடிக்கணும், தண்ணீர் குடிக்கணும், சோறு உண், சோறு உண். சரியா? முறுக்கு தின். சரியா? முறுக்கு தின், இதுதான் சரியானது. அடுத்து மரபு பிழை ஒளி மரபு. கிளி என்ன பண்ணும் சொல்லி பார்த்தோம்? பேசும், கொஞ்சும். சரியா? ஆந்தை தான் அகவும், ஆந்தை அகவும், கோழி கூவும், கோழி கூவும். எது குணுகும்? குணுகும் என்ன அப்படிங்கறத சொல்லுங்க. புறா தான் குணுகும். சரிங்களா? அடுத்து மயில் என்ன பண்ணும் அப்படின்னா மயில் அகவும், கிளி தான் கொஞ்சும், கிளி கொஞ்சும் பேசும். எது கூவும்? சேவல் கூவும், காகம் கரையும். சரிங்களா? அடுத்து வண்டு என்ன பண்ணும்? முரளும், வண்டு முரளும்.
கூட்டு பெயர் கேட்டிருக்காங்க. வாழை மரம் இருக்கக்கூடிய பகுதி என்ன சொல்லுவோம்? வாழை தோட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து கூட்டு பெயரை குறிப்பிடுக. மக்கள் என்ன பண்ணுவோம்? மக்கள் கூட்டம் அப்படிங்கிறதா சரி. அடுத்து திராட்சை அப்படிங்கிறது என்னது? குவியல். திராட்சை குவியல் அப்படிங்கிறதா சரி. மரபு பிழையற்ற தொடரை தேர்க. கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். ஓகே. அடுத்து மரபு பிழையை நீக்கி சரியானதை தேர்வு தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. கொடியில் இருக்கிற மலரை என்ன பண்ணணும்? மலரை கொய்யணும். கொய்து எடுத்து வா அப்படிங்கிறதா சரி. சரிங்களா? என்ன பண்ணணும்? இலையை என்ன பண்ணணும்? இலையத்தான் பறிக்கணும். சரிங்களா? இலையை பறி அப்படிங்கிறதா சரி. தவறான ஒளிமரபு சொல்லை தேர்வு செய்க. சரிங்களா? இங்க குயில் கூவும் அப்படிங்கிறது சரி, மயில் அகவுங்கிறது சரி, கிளி பேசும் அப்படிங்கிறது சரி. புறா என்ன பண்ணும்? புறா குணுகும், குளரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது தப்பு. புறா என்ன பண்ணும்? குணுகும். சரிங்களா? ஓகே. அடுத்து மரபு பிழையற்ற காய்களின் இளமை பெயரை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கத்திரி பிஞ்சு அப்படிங்கிறது தான் சரி. சரிங்களா? கத்திரி பிஞ்சு, இளமை பெயர்ல கத்திரி பிஞ்சு அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து மரபு வலுவை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. குயில் கத்தும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. குயில் கத்தும் அப்படிங்கிறது தவறு. சரிங்களா? மரபு வலுவை காண்க அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. அப்ப இதுதான் ஆன்சர். அப்ப மயில் அகவும் அப்படிங்கிறது சரி, கோழி குக்கரிக்கும் அப்படிங்கிறது சரி, கிளி கீச்சிடும் அப்படிங்கிறதும் சரி. அப்ப குயில் என்ன பண்ணும்? கூவும் அப்படிங்கிறதா சரி. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மரபு பிழையற்றது எது? மயில் அகவும் அப்படிங்கிறதா மரபு பிழையற்றது. கோழி என்ன பண்ணும்? கோழி கொக்கரிக்கும், சேவல் தான் கூகும், காகம் கரையும், புறா குணுகும். சரிங்களா? அடுத்து கோழியோட இளமை பெயர் கேட்டிருக்காங்க. கோழி என்னது? கோழி குஞ்சு, ஆட்டுக்குட்டி, சிங்கக்குருளை, கீரிப்பிள்ளை. அடுத்து சொற்களின் கூட்டு பெயரை சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கம்பு என்னது? கம்பு கொள்ளை, கம்பங்கொள்ளை அப்படிங்கிறதா சரியானது. அடுத்து மரபு பிழை, மரபு பிழை கேட்டிருக்காங்க. புலி என்னது? புலி பரல் அப்படிங்கிறதா சரி. சரிங்களா? ஆட்டுக்குட்டி, சிங்கக்குருளை, பசுங்கன்று, ஞாபகம் வச்சுக்கோங்க. மரபு பிழையற்ற தொடரை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுல என்ன பண்ணிருக்காங்க? கோழி கொக்கரிக்கும், நரி ஊளையிடும் அப்படிங்கிறதா சரியானது. மரபு பிழைகள் தொகை மரபு கொடுத்திருக்காங்க. ஆடுக்கு என்னது? மந்தை அப்படிங்கிறது சரி. மரபு பிழையை நீக்குக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மயில் கத்தும், குயில் பாடியது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மயில் என்ன பண்ணும்? மயில் அகவும், குயில் கூவும். சரியா? இதுதான் கரெக்டானது.
ஓகே, அடுத்து ஒளி மரபு பிழையை திருத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அலறும் மயிலும் கூவும் ஆந்தையும் அகவும் சேவலும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல எல்லாமே தப்பு தான். சரிங்களா? இதுல என்ன சரி அப்படின்னா மயில் என்ன பண்ணும்? அகவும். ஆந்தை என்ன பண்ணும்? அலறும். சேவல் என்ன பண்ணும்? கூவும். இதுதான் சரி. சரியா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. மத்த எல்லாமே மரபு பிழை உடையது, இது மட்டும்தான் மரபு பிழை அற்றது. என்ன? கூவும் குயில் அப்படிங்கிறதா சரி. குயில் வந்து கத்தாது, குயில் பேசாது, குயில் பாடாது. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கீழ்காணும் சொற்களில் கூட்டு பெயரை கண்டுபிடித்து பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கல்லுக்கு என்னது? கல் குழை, பழம் குவியல், புல் கட்டு, ஆட்டு மந்தை. இது சரி. சரிங்களா? ஆன்சர் என்ன அப்படின்னா ரெண்டு நாலு ஒன்னு மூணுங்கிறது. அடுத்து மரபு பிழையற்றத்தை எடு எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தென்னந்தோப்பு அப்படிங்கிறதா சரி. தென்னம் வயல் சரியில்லை, தென்னந்தோ தோட்டம் சரியில்லை, தென்னங்காடுங்கிறது தப்பு. சரிங்களா? தென்னந்தோப்பு அப்படிங்கிறதா சரி. அடுத்து புலிக்குட்டி என்பதில் உள்ள வலுவை நீக்குக. புலிக்குட்டிங்கிறது சரியா? புலிக்குட்டி அப்படிங்கிறது தவறு. புலிப்பரல் அப்படிங்கிறதா சரி. ஓகே, மரபு பிழையற்றதை தேர் தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிழையற்ற தொடர். சிங்கம் குருளை அப்படிங்கிறதா சரி. சிங்கம் பரல் பரல்ங்கிறது சரியில்லை, சிங்கக்குட்டிங்கிறது தப்பு, சிங்கம் கன்று அப்படிங்கிறதும் தப்பு. ஓகே, சொல்லை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குக. நெல்லை என்ன பண்ணணும்? நாற்று நடணும். நெல்லை என்ன பண்ணணும்? நாற்று நடணும். அதுதான் சரி. அடு அடுத்து சொற்களின் கூட்டு பெயர் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பழம் என்ன பண்ணும்? பழம் குழை அப்படிங்கிறது தான் சரி. சரிங்களா? இது வரைக்கும் பார்த்தது என்ன அப்படின்னா மரபு சொற்களுக்குரிய பழைய முந்தைய ஆண்டு கேள்விகள் எல்லாமே பார்த்திருக்கோம். அடுத்து வரக்கூடிய டாபிக்ல இதோட தொடர்ச்சியா இன்னொரு பார்ட்ல இந்த மரபு சொற்களை பத்தி இன்னொரு டாபிக் பார்ப்போம். நம்ம கரண்ட் அஃபேரோட ப்ரீ பிடிஎஃப் வந்து போட்டுட்டு இருக்கோம். டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. அதை நீங்க ஆன்லைன்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது மட்டும் இல்லாம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து போஸ்டாகவும் போடுறோம். அதன் மூலயமா நீங்க படிச்சு பயன்பெற்றுக்கலாம். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.